ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் தீரணும், பணம் சேரணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒரு சபிக்கப்பட்ட ராசி அப்படின்லாம் அன்புக்காக ஏங்குவாங்க, அன்பு கிடைக்காது. ஒரு விதத்தில் அதிர்ஷ்டசாலிகள். அவங்க நினைச்ச பெரிய லெவலில் சாதிப்பாங்க, நினைச்ச பெரிய லெவலில் கம்ஃபர்டான வாழ்க்கை அப்படின்றது வாழ்வாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் காசு இருந்தால் கூட அவங்களால கம்ஃபர்ட்டாக ஹாப்பியாக மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு வாழ முடியும். ஸோ அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் ராசியாதிபனே சுக்ர அப்படின்றதுனால நம்ம சுக்கிரனை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னைக்கு நம்ம சுக்கிரனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு எதுவும் பண்ண வேண்டாம், இதை நீங்கள் செய்யணும். இதை எவ்வளோ நாள்மா செய்யணும்? உங்கள் கடன் பிரச்சனை எவ்வளோ வீரியமாக இருக்குது, எனக்கு பல கோடி கடன் இருக்குமா, எனக்கு ஊரை சுற்றி வெறும் கடனே தாம்மா. அப்போ ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு நாள் செய்யுங்க. நாற்பத்தி எட்டு வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள், கூட உழைங்க, ரொம்ப சின்சியராக ஹானஸ்ட்டாக இருங்க. அது எல்லாமே நீங்கள் இருப்பீங்க, இருந்தாலும் ஒரு அட்வைஸ் சொல்லணும் இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறேன். உழைக்கிறீங்க, இதை கரெக்டாக செய்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ கடன் இருந்தாலும் நீங்கள் பெறும் அப்படின்றது உண்மைமா, நிதர்சனமான உண்மை. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் தீரணும், பணம் சேரணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக வந்து பாருங்க, ரிஷபம் பெருசாக லக்க நம்புறவங்க கிடையாது. நான் உழைப்பேன், ஏன்னா பாருங்க அதனோட சிம்பிளே வந்து பார்த்தீங்கன்னா காளமாடு. நான் எருது மாதிரி உழைக்கிறதுக்கு ரெடி, பொதி சுமக்கிறதுக்கு ரெடி. என் கூட அன்பா யாராவது இருந்தால் மட்டும் போதும், என் ஃபேமிலி மெம்பர்ஸ் என் கூட அன்பாக இருந்தால் மட்டும் போதும். எவ்வளோ கடனா என் தலைமையில வை, நான் தாங்கிறதுக்கு ரெடி. நீ நான் குருவி தான், என் தலையில பாறாங்கல்லே வச்சேன்னா கூட நான் தூக்கி நடப்பேன். அதுதான் ரிஷபம், புரியுதுங்களா? அன்புக்காக எது வேணா செய்வாங்க. இவங்க குடும்ப கடன் இல்லாமல் இவங்க யாரையாவது விரும்பினா கூட அவங்க கடனையும் இவங்க எடுத்துப்பாங்க. இவங்க வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்து அவங்க கடனையும் எடுத்துப்பாங்க. ஹஸ்பண்டு ஹஸ்பண்ட் மேலே உயிருக்கு உயிராக இருந்தார், ஹஸ்பண்ட் வந்து இவங்க உயிருக்கு உயிராக இருக்காங்க, ஹஸ்பண்ட் என் மேலே எங்கள் ஃபேமிலியில் இவ்வளோ கடன் இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு கொஞ்சம் நடித்தா கூட போதும், அந்த கடனையும் ரிஷபம் தூக்கிக்கும். அதுதான் ரிஷபத்தினோட கேரக்டர். பியாண்ட் that இவங்க நல்ல மனசுக்கு எப்பயுமே பெருசாக நல்லது நடக்கிறதே இல்லை. சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்ல மனசுக்கு எப்பயுமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு. ஆனால் ரிஷபத்துக்கு மட்டும் நான் பார்த்த வரைக்கும் அவங்களுக்கு நல்ல மனசு தான், ஆனால் பெருசாக நல்லது நடக்கிறது இல்லை. அது என்னவோ என்ன காரணமோ, அது ஒரு சாபம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ரீசன் வந்து பாருங்க, இந்த ராகுவும் கேதுவும் நீச்சம் அடையிறது ரிஷபத்தில் அப்படிம்பாங்க. மேபி அதனால கூட அப்படி ஒரு விஷயம் நடக்கலாம். எனிவே, இப்போ ரிஷபராசி அன்பர்கள் கடன் தீரணும், பணம் சேரணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உழைக்க ரெடி, பொதி சுமக்கிற கழுத மாதிரி உழைக்க ரெடி அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ இந்த செக்கு மாடு மாதிரி சுற்றி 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 காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை செஞ்சுக்கினே இருக்கக்கூட ரிஷபத்து ரெடி. அவங்க உழைக்கிறத பற்றி நம்ம ரிஷபத்துக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. பியாண்ட் that இப்போ சின்சியராக வேலை செஞ்சுட்டு சின்சியராக உழைச்சிட்டு நம்ம கூட செய்ய வேண்டியது அப்படின்றது இருக்குது. பொதுவாக வந்து பாருங்கள், ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான் தான். சுக்கிரனே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினோட சொரூபம். அப்போ நம்ம பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் ஒரு விதத்தில் அதிர்ஷ்டசாலிகள், ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சபிக்கப்பட்ட ராசி அப்படின்லாம் அன்புக்காக ஏங்குவாங்க, அன்பு கிடைக்காது. ஒரு விதத்தில் அதிர்ஷ்டசாலிகள். அவங்க நினைச்ச பெரிய லெவலில் சாதிப்பாங்க, நினைச்ச பெரிய லெவலில் கம்ஃபர்டான வாழ்க்கை அப்படின்றது வாழ்வாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் காசு இருந்தால் கூட அவங்களால கம்ஃபர்ட்டாக ஹாப்பியாக மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு வாழ முடியும். ஸோ அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் ராசியாதிபனே சுக்ர அப்படின்றதுனால நம்ம சுக்ரனை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னைக்கு நம்ம சுக்ரனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் ஆறு டு ஏழு நம்மளுக்கு வந்து சுக்கிர ஓரை வரும். அந்த சுக்கிர ஓரையப்ப நம்ம சுக்கிரனோட ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கலாமா? நிறைய பேர் வீட்டில் நவகிரகம் ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, இருக்குன்னா எடுத்து முன்னிலைப்படுத்தலாம். ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நம்ம ஒவ்வொரு சுவாமியும் புதுசு புதுசாக ஃபோட்டோ வாங்கணுன்ற நெசசிட்டி கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. கண்டிப்பாக நெய் விளக்கு ஏற்றி வைங்க. நெய் விளக்கு ஏற்றி அந்த நெய் விளக்குனோட ஜுவாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த எரியிற தீபம், அதையே நம்ம சுக்கிரனா பாவிச்சுக்கலாம். அந்த விளக்கே நம்ம சுக்கிரனா பாவிச்சு பூவெல்லாம் வெள்ளை கலர் பூ போட்டுட்டு, வாசனையான பூ, வெள்ளை கலர் பூ, என்ன பூ இருக்கோ உங்கள் வீட்டில் அது போட்டுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு சுக்கிரனோட காயத்ரி இருக்கும். அந்த சுக்கிரனோட காயத்ரி நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணணும். எனக்கு அவ்வளோலாம் நேரம் இல்லைம்மா, ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு, இதை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா ஓம் அசுரகுருவே சரணம், ஓம் அசுரகுருவே சரணம், ஓம் அசுரகுருவே சரணம், இதை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு கண்டிப்பாக பால் சம்பந்தப்பட்ட நிவேதனம், பால் பாயசம், பால் பொங்கல், பால் கொழுக்கட்டை, இல்லைன்னா வந்து பாருங்களா பால் கேசரி அப்படின்னு ஒன்று செய்வாங்க அது. அப்படி இல்லை வெறும் பால் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டு பனை வெல்லம் இல்லை சர்க்கரை இல்லை வெல்லம் போட்டு நிவேதனமாக நீங்கள் வைங்க. வச்சுட்டு நம்ம வழிபாடு பண்ணுறோம். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். காலையில் அன்னைக்கே ஆறு டு ஏழு செய்யுங்க. ஆறு டு ஏழு என்னால் செய்ய முடியாதுமா அப்படின்னா மாலை நேரத்தில் சுக்கிர ஓரம் வரும் பார்த்தீங்களா, அந்த நேரம் செய்யுங்க. இது வெள்ளிக்கிழமை தோறும் செய்யுங்க. அதே மாதிரி இப்போ காலையில் சுக்கிர ஓரையில் நீங்கள் இது செஞ்சிட்டீங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், மாலை சுக்கிர ஓரையில் இந்த வழிபாடு செஞ்சுட்டு காலையில் பக்கத்தில் இருக்க கோயில், சின்ன விநாயகர் கோயில் இருக்குது அப்படின்னா கூட அங்கே நவகிரக சன்னதி அப்படின்னு இருக்கும். அந்த நவகிரக சன்னதியில் போங்க. சுக்கிரன் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அழகாக ஒரு பிம்பம் இருக்கும். அந்த சுக்கிரனுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், வெள்ளை கலர் நம்ம இந்த மல்லு துணி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி வாங்கிக்கலாம், இல்லை லைனிங் துணி வாங்கிக்கலாம். ஒயிட் கலர் துணி வாங்கி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அதில் தண்ணியில் போட்டு அலசிடணும். அலசிட்டு காய வச்சுட்டு அயன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மொச்சக்கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை மொச்சை, அந்த மொச்சக்கொட்டையை வாங்கி வச்சுக்கணும். நம்ம காலையில் போகும்போது கொஞ்சம் மொச்சக்கொட்டை, ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் மொச்சக்கொட்டையை அந்த சின்ன ஸ்கொயர் ஸ்கொயராக வச்சுருக்க துணியில் போட்டுருங்க. போட்டுட்டு வெள்ளை கலர் நூல் போட்டு சுற்றிடுங்க. சுற்றிட்டு நேராக அங்கே போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அந்த ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு இந்த மொச்சக்கொட்டை முடிச்ச வச்சு அதுக்கு மேலே நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. எவ்வளோ நெய் ஆகிட போகுது, இவ்வளோ நெய், ஒரு டீஸ்பூன். அந்த ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு விளக்கு ஏற்றிட்டு ஒம்பது முறை சுற்றி வந்துடுங்க. காலையில் இது செய்யுங்க, சாயங்காலம் சுக்கிர காயத்ரி நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். இது ரெண்டும் செய்யணும். கூட கடுமையாக உழைக்கணும். நீங்கள் சிக்கனமாக தான் இருப்பீங்க. பெருசாக ரிஷபத்தை வந்து பயங்கர லாவிஷ் அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப வசதியாக இருக்கவங்க, காசுக்கு பிரச்சனையே இல்லாதவங்க தான் கொஞ்சம் லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அது கூட மற்றவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? தனக்கு ரொம்ப பிரியமானவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணிப்பாங்க, தனக்கு ஸ்பெண்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தனக்கு செலவு பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஒன்று செய்யணும். அதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வத்தை இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. குலதெய்வ கோயில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தை போய் வேண்டிட்டு இந்த மாதிரி கடன் தீர நான் இந்த பரிகாரம் செய்கிறேன், இந்த பரிகாரம் எனக்கு பலிதமாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இதை செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி ராத்திரி என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை நம்ம பசுக்கு கொடுக்கணும். அப்போ வியாழக்கிழமை நைட்டே என்ன பண்ணணும், நல்ல ஒரு அரை கிலோ மொச்சக்கொட்டை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லா அலசிட்டு ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த மொச்சக்கொட்டை கூட ஒரு டம்ளர் அரிசியும் போட்டுட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதம் மாதிரி கிளறிடுங்க. கிளறும் போதே நல்லா இவ்வளோ வெல்லம் போட்டுருங்க. வெல்லம் போட்டுட்டு ஒரு பொங்க மாதிரி இவ்வளோ வெல்லம் போட்டுருங்க. கொஞ்சம் தேங்காய் கட் பண்ணி போட்டுருங்க. இறக்கி வச்சுட்டு ஒரு நாலு வாழைப்பழம் புட்டு போட்டுட்டு நல்லா ஆறட்டும். ஆறுன பின்னாடி அதை வந்து பாருங்க, ஒரு நம்ம இந்த தட்டு இருக்குது பார்த்தீங்களா, மரத்தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை மூங்கில் தட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மூங்கில் தட்டில் போட்டு நேராக கொண்டு போய் பசு பசு வீட்டில் பசுமடம் இருந்தால் சரி, பசுமடம் இல்லை அப்படின்னா பசு வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த வளர்க்குறவங்க கிட்ட அவங்க நிறைய பசு இருக்கும். இதில் நிறைய பேருக்கு சந்தேகம் வருது, இந்த மாதிரி தானும் பசுக்கு கொடு அப்படின்னா, அம்மா கருப்பு பசு கொடுக்கலாமா, வெள்ளை பசு கொடுக்கலாமா, சிவப்பு பசு கொடுக்கலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. இன்னமும் கருப்பு பசு அப்படின்றது தொடவே கூடாத ஒரு விஷயம் மாதிரி, வெள்ளை பசு தான் மகாலட்சுமி நிறைஞ்சிருக்க ஒரு விஷயம் மாதிரி இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அப்படியெல்லாம் உண்டா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எந்த பசுவாக இருந்தாலும் பசு. அப்படி பார்த்தா நம்ம நாட்டு பசுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதீத பலன் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன கேட்டால் இப்போ நாட்டு பசுக்கு நம்ம எங்கே தேடுறது, அந்த அந்த இதுவே வந்து அழிஞ்சிட்டு வந்துருச்சு இல்லைங்களா. நாட்டு பசு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இல்லைங்களா. நம்ம வந்து எல்லாம் இந்த ஜெர்சி பசு, சீமை பசு தான் பார்க்குறோம். எந்த பசுவாக இருந்தாலும் ஒரு ஜீவனாக இருந்தாலே அது கடவுளினோட சொரூபங்க. அதுக்கும் மேலே பசு அப்படின் போது அதில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க. அப்போ நீங்கள் எந்த கலருன்னெலாம் யோசிக்காதீங்க, நேராக போயிட்டு பசுக்கு கொடுங்க. பசுவை ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க. சாப்பாடு வச்சுட்டு அது சாப்பிட்ட பின்னாடி நீங்கள் வந்துருங்க, வேற எதுவும் பண்ண வேண்டாம். இதை நீங்கள் செய்யணும். இதை எவ்வளோ நாள்மா செய்யணும்? உங்கள் கடன் பிரச்சனை எவ்வளோ வீரியமாக இருக்குது, எனக்கு பல கோடி கடன் இருக்குமா, எனக்கு ஊரை சுற்றி வெறும் கடனே தாம்மா. அப்போ ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு நாள் செய்யுங்க, நாற்பத்தி எட்டு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இல்லைம்மா எனக்கு ஒரு மிகுது ஒரு மிதமான கடன், இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. எனக்கு ரொம்ப கம்மி கடன்மா, பதினோரு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள், கூட உழைங்க, ரொம்ப சின்சியராக ஹானஸ்ட்டாக இருங்க. அது எல்லாமே நீங்கள் இருப்பீங்க, இருந்தாலும் ஒரு அட்வைஸ் சொல்லணும் இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறேன்.
உழைக்கிறீங்க, இதை கரெக்டாக செய்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ கடன் இருந்தாலும் நீங்க பெறும் அப்படின்றது உண்மைமா, நிதர்சனமான உண்மை. எத்தனையோ பேருக்கு சொல்லி இதை பலனடைஞ்சிருக்காங்க. ஆக நீங்களும் செய்யுங்க. செஞ்சீங்களான்னா சீக்கிரமாகவே கடன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்க பெறும். இப்போ இத்தனை பரிகாரங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இல்லைம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்கள் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்கள் சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்கள் பூஜை கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் நிறைய ஆன்லைனில் வீடியோ வந்து வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.